அது ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது என்னென்னா, எது கஷ்டமாக இருக்கோ அதுலேருந்து விடுபடணுங்கிற நினப்பு தான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு காரணம். அறுபது வயசுக்கு மேலே ரிட்டையர்மெண்ட் ஆகணும்னு ஏங்க நினைக்கிறாங்க? அது வரைக்கும் செஞ்ச வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அறுபது வயசுக்கு மேலே எப்படா இந்த அறுபது வயசு ஆகும் ரிட்டையர்டு ரிட்டையர்மெண்ட் வாங்கிடலாம், ஓய்வு பெற்று விடலாம், கடினமான நடைமுறைகளிலிருந்து நாம் ஓய்வு பெற்று விட வேண்டும் என்கிற அந்த உணர்வு தான் ரிட்டையர்மெண்ட்டு என்கிற இதுக்கு காரணமாக இருக்குது. அப்போ வந்து ஏ ஏற்கனவே நம்ம நிறைய இது மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் சரி, இப்போ போரிட்டுட்டு இருந்தாங்க, கடந்த காலங்களில் போரிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அதுக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் நம்ம கொடுத்துட்டோம். ஏன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ஆபத்தாக இருந்தது. அதனால மக்கள் என்ன நினச்சாங்க, அதுலேருந்து எப்படா விடுதலை அடைவோம் அப்படின்னு நினச்சாங்க. அப்போ அதுக்கு நம்ம ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டோம். திரும்ப நம்ம யாரும் போரிடணுங்கிற மனப்பான்மை பெரும்பாலான மக்களுக்கு இல்லை. இன்றைக்கி ஓரிரு நாடுகள் போரிட்டு கொண்டிருக்கிறார்கள். அது அவங்க அவங்களுக்கு தெரியல அப்படின்னு விட்டுருங்க. பெரும்பாலான அதுக்காக அவங்கள எல்லாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. காலப்போக்கில் அவங்களும் மற்ற அவங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட் கிடையாது. இந்த காலத்துலேயும் நீ பை முட்டாள் மாதிரி சண்டை போட்டுட்ருக்கே அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. யாராவது ஒன்று ரெண்டு தனி மனிதர்கள் எடுக்கிற அந்த கிறுக்கு கிறுக்குத்தனமான புத்தினால் தான் இன்றைக்கி போர் என்பது நடந்துகிட்டு இருக்குது. தனி மனித பைத்தியக்காரத்தனம் தான் அது, ஒட்டுமொத்த மக்களுடைய விருப்பம் கிடையாது. உக்ரைனில் சண்டை நடக்குதுன்னா அந்த மக்கள் விரும்பலை, அது திணிக்கப்படுகிறது. ரஷ்யாவில் சண்டை, ரஷ்யாவும் உக்ரைன் சண்டை போடுதுன்னா ரெண்டு நாட்டு மக்களிடமும் அது திணிக்கப்படுது, ரெண்டு பைத்தியக்கார தலைவர்களால். அதனால் வந்து நம்ம போர்லேருந்து நம்ம ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டோம். ரிட்டையர்மெண்ட் வாங்கின ஒரு ஆள்கிட்ட வந்து நீ வேலை செய்ய அப்படின்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுபோல் ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகிட்டார், ஒரு ஆசிரியராகவோ ஒரு கலெக்டராகவோ ஒரு விஞ்ஞானியாவோ ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டார். ஒரு டெண்டுல்கர்லாம் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டார். திரும்பவும் இந்திய அணிக்கு வாங்க அப்படின்னு அவரை இந்திய அணிக்கு விளையாடுறதுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா எப்படி இருக்கும்? அதுபோல் தான் நம்ம போருக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டோம். ஏன்னா அது ஆபத்தாக இருக்குது, அச்சுறுத்தலாக இருக்குது, அழிவாக இருக்குது, இழப்பாக இருக்குது, ஏமாற்றமாக இருக்குது, அது சரி கிடையாது, அது தப்பு. அதனால அதுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டோம். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆபத்தாக இருக்குது, அழிவாக இருக்குது. அதுபோல் பெண்ணடிமைத்தனம், இந்த அடுப்பில் ஊதி சாப்பாடு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, வீட்டு வேலைகள்லாம் செஞ்சிட்டே இருந்தாங்க. அப்போ பெண்களை அடித்தாங்க, உதைச்சாங்க, அவமானப்படுத்துனாங்க, பெண்களும் ஆண்களை அவமானப்படுத்துனாங்க. அப்போ இது வந்து கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு நம்ம ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டோம். படிப்படியாக இப்போ என்ன ஆனதுன்னா இன்றைக்கி அந்த மாதிரி கஷ்டம்லாம் கிடையாது. கடந்த காலத்தில் பெண்கள் பட்ட கஷ்டங்கிறது இப்போ இல்லை. ஏன்னா அது நல்லா இல்லை, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆண்களுக்கும் கஷ்டம், பெண்களுக்கும் கஷ்டம், சந்தோஷமாகவே இல்லை. அதனால அந்த நடைமுறைக்கு நம்ம ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டோம். இப்படி நிறைய நடைமுறைகளுக்கு நம்ம ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டோம். ரொம்ப உடம்பை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க மனிதர்கள். இப்போ ஒரு கட்டடத்தை கட்டுறதுக்கு, இந்த எகிப்து பிரமிடு அல்லது தாஜ்மஹால் கட்டுறதுக்கு மனிதர்கள் கஷ்டப்பட்டு உழைச்சாங்க. இன்றைக்கி அதுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி மிஷின் வந்துருச்சு. அப்போ அந்த நடைமுறைக்கு நம்ம ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டோம். அது திரும்ப வரப்போகிறதில்ல. பேனரில் ஓவியம் வரைஞ்சாங்க, கட் அவுட்டெல்லாம் வச்சு பே அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பேனர் வந்துருச்சு. அப்போ பேனரில் ஓவியம் கஷ்டப்பட்டு கையால் வரைஞ்ச அந்த நடைமுறைக்கு நம்ம ரிட்டையர்மெண்ட்டு கொடுத்துட்டோம். இப்போ நம்ம வேற ஒரு நடைமுறை வந்துருச்சு. இனிமேல் திரும்பவும் பேனரில் வரைய ஆரம்பிப்பாங்களா? டிஜிட்டல் பேனர்லன்னா உடனே திரும்பவும் திரும்ப கம்பு கட்டி பே கட் அவுட்டில் வந்து பேனரில் வர வருவாங்களா? வர மா மாட்டாங்க. அதுக்கு நீங்கள் இனிமேல் மனிதர்கள் இனிமேல் போரிடுறதுக்கு நாம் போவோமா? போரிடுறதுக்கு நாம் போக மாட்டோம். அதுக்கு நம்ம ரிட்டையர்மெண்ட், நிரந்தர ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாச்சு. அது திரும்பலாம் போக மாட்டோம். ஏன்னா அது கஷ்டமானது. அப்பாடா தப்பிச்சோண்டா, அறுபது வயசு ஆயிடுச்சு எப்போ. அதுபோல் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்குல்ல, அது போல் ஒரு இந்த இயந்திர அறிவியல் உலகமும் நமக்கு ரொம்ப கஷ்டமானது. இதுக்கு எப்படி ஒட்டுமொத்தமாக இந்த இந்த உலகத்திலேயே நிறைய நடைமுறைகள் இருக்குது, போரிடுறது இப்படின்னு. அதுக்கெல்லாம் நம்ம விடுதலை கொடுத்துட்டோம், ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டோம், ஓய்வு கொடுத்துட்டோம். இந்த ஒட்டுமொத்தமாக இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஒரு ஓய்வு பெறவருக்கு காத்திருக்கக்கூடிய உலகம்தான் இது. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு போர் வந்து ஏன் வந்து நம்ம ரிட்டையர்மெண்ட் கொடுத்தோம், போரிடக்கூடாது, அதுக்கு ஒரு ஓய்வு ஏன் கொடுத்தோம், திரும்ப போரிடுவதற்கு நான் தயாராக இல்லைப்பா அப்படின்னு தான் எல்லாருமே இருக்காங்க. அப்படின்னா அதுக்கு நாம் ஏன் ஓய்வு கொடுத்தோம்? அது கஷ்டமாக இருக்குது, ஆபத்தாக இருக்குது, அழிவுகளை ஏற்படுத்துது, துன்புறுத்துகிறது. அதுபோல தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமும் நம்மளை கஷ்டப்படுத்துகிறது, துன்புறுத்துகிறது, நம்மளை வாழ விடாமல் பண்ணுது, அடிமைப்படுத்துகிறது, அவமானப்படுத்துகிறது, நிம்மதியாக தூங்க அப்படி. அப்போ அதனால இந்த உலகத்துக்கே ரிட்டையர்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் கிடைக்குது. திரும்ப இந்த உலகத்துக்கு பக்கமே வரமாட்டாங்க. எப்படி நம்ம திரும்ப போரிட போக மாட்டோமோ அதுபோல் இந்த இயந்திர அறிவியலும் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் செயல்பட்ட செயலிழந்த பிறகு திரும்ப இந்த உலகத்தை நோக்கி நம்ம போக மாட்டோம். இந்த உலகத்தை நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். இந்த உலகத்தை திரும்பவும் உருவாக்க மாட்டோம். திரும்பவும் நம்ம எப்படி சண்டை போட மாட்டோமோ அதுபோல் திரும்பவும் நம்ம இந்த தப்பை நம்ம செய்ய மாட்டோம். இதுவும் ஒரு தப்பு தான். நம்ம சின்ன வயசில் பண்ண தப்புகளை நம்ம திரும்ப செய்ய மாட்டோம். வளர்ந்ததுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் சின்ன வயசில் நிறைய தப்பு பண்ணியிருப்பீங்க அறியாமையில். இப்போ நீங்கள் வளர்ந்துட்டீங்க, இப்போ வந்து உங்களுக்கு தெரியுது நம்ம அறியாமையில் தெரியாமல் பண்ணிட்டோம், திரும்ப அந்த தப்பு பண்ணுவீங்களா? அதே போல் தான் இந்த இயந்திர அறிவியலும் செயலிழந்துரும் ரெண்டாயிரத்தி நாலு, திரும்பவும் இதே தப்பு பண்ண மாட்டாங்க. இது தப்பு, மனிதர்கள் செய்கிற தப்பு. ஆனால் அந்த தப்பு தேவையாக இருக்குது. எது சரி என்பதை தெரிந்து கொள்வதற்காக, எது சரியான வாழ்க்கையாக இருக்க முடியும், எது சரியான உலகமாக இருக்க முடியும், அந்த வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க பண்ணுற ஒரு பரிசோதனை அடிப்படையில், பரிசோதனை முறை அடிப்படையில் செய்யக்கூடிய ஒரு தப்பு தான். நாம் ஒரு தப்பு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை வாழ்ந்துட்டுருக்கோம். இது எப்படிப்பட்டது? நிறைய துன்பம், நிறைய நிம்மதியாக இருக்க முடியல, எல்லாத்துக்கும் சமநீதி இல்லை. ஒருத்தர் உழைக்கிறாரு, ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, வீடு கட்டி வாடகைக்கு விட்டு உக்காந்தே திங்கிறாரு. இன்னொருத்தர் கஷ்டப்பட்டு எண்பது வயசுலேயும் கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒரு பாட்டி நான் பார்க்குறேன். ஐம்பது வயசுலேயும் வீடுகளை கட்டி வாடகைக்கு விட்டுட்டு, கடைகளை கட்டி வாடகைக்கு விட்டுட்டு உட்காந்தே இருக்கிற ஒருத்தர். அவங்க அப்பா சம்பாதிச்சிட்டாரு, இவர் இவர் சேர்த்து ஊர் சுற்றிட்டு இருக்காரு. இப்படி யாருக்குமே ஒரு சமமான ஒரு நியாயமான வாழ்க்கைங்கிறது இங்கே இல்லை, சமத்துவங்கிறதே இல்லை. ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, ஒருத்தர் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கார். அதனால் இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும், பெண்கள் பெருமை, பெண்களுக்கு ஒரு வாழ்க்கை, பெண்கள் ரெண்டு இடத்துலையும் வேலை பார்க்குறாங்க, ஆஃபீஸ்லேயும் வேலை பார்க்குறாங்க, வீட்லேயும் வேலை பார்க்குறாங்க. ஆண்கள் வே ஆஃபீஸில் மட்டும்தான் வேலை பார்க்குறான். எல்லா சில பெண்கள் ஆஃபீஸ்க்கே போக மாட்டேன்றாங்க, வீட்டில் மட்டும்தான் வேலை பார்க்குறாங்க. அப்போ சமமான ஒரு நீதியே இங்கே இல்லை, சமத்துவம் இல்லாத இந்த நீதி. அப்போ சமத்துவம், எல்லாருக்கும் ஒரு சமத்துவம் வரணும், அதைத்தான் மக்கள் ஏற்றுப்பாங்க. சமத்துவமாக இருந்தால் மட்டும்தான். அதே நேரத்தில் எளிதாகவும் இருக்கணும், ஆபத்தாகவும் இருக்கக்கூடாது, கஷ்டமாகவும் இருக்கக்கூடாது. அதைத்தான் மக்கள் ஏற்றுப்பாங்க, மனிதர்கள் ஏற்றுப்பாங்க. அது எதுவாக இருக்குன்னா தற்சார்பு வாழ்க்கை முறை தான்.
பணமே இல்லாத தற்சார்பு வாழ்க்கை முறை இருக்குல்ல, பணம் எனும் நடைமுறை இல்லாத தற்சார்பு வாழ்க்கை முறை, குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை, இந்த இயந்திர செயலிழந்த பிறகு வரப்போகிற ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதுதான். அது எளிமையான வாழ்க்கை. இந்த உலகத்துக்கு திரும்ப வர மாட்டாங்க. இந்த உலகத்து மேலே உள்ள ஆசையை போதுமுடா சாமின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு போதும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த உலகமே எங்களுக்கு தேவையில்லை, இந்த இயந்திர அறிவியல் உலகமே எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி விடுவார்கள். ஏன்னா எளிமையாக நாங்கள் வாழ்ந்துட்டு போகிறோம், யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பிரதமரை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, இவர் செய்ய மாட்டாரா நமக்கு, முதலமைச்சரை எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, இவர் நமக்கு செய்ய மாட்டாரா அப்படின்னு அவரை எதிர்பார்க்க தேவையில்லை. எனக்கு என்ன தேவையோ நானே பண்ணிக்கிறேன். அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. மற்றவங்களை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எளிமையாக வாழும்போது நம்ம மற்றவங்களை எதிர்பார்க்க தேவையில்லை. தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு வரும்போது எனது தேவைகளை நானே தான் பூர்த்தி பண்ணணும். எனக்கு தேவையான ஆடைகள், எனக்கு தேவையான இருப்பிடம், எனக்கு தேவையான உணவு நான் உழைச்சாதான் உண்டு, நான் உருவாக்குனா தான் உண்டு. அப்போ நான் யாரையும் எதிர் இவர் அவர் செய்ய மாட்டாரா, அவர் வந்து ஆட்சிக்கு வந்து இதை செய்ய மாட்டாரா, இது இந்த இயந்திர அறிவுள்ள நடைமுறை. பிறரை எதிர்பார்ப்பது. பிறரை எதிர்பார்க்கும்போது ஒரு மனிதர் எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் எப்படி பூர்த்தி செய்ய முடியும்? அந்த அளவுக்கு அவர் அறிவுடையவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அறிவுடையவர் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் ரிட்டையர்மெண்ட் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு கொடுக்க போகிறாங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம். அதன் பிறகு அவ்வளோதான், புதிய ஒரு வாழ்க்கை. ரிட்டையர்மெண்ட்டே வேண்டாம், இந்த வாழ்க்கை ஓகே, ஏற்க ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்குது, எளிதாக இருக்குது, இதை நம்ம கடைசி வரைக்கும் வாழலாம். மனிதர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இதை விட எளிமையான உலகம் எதுவும் கிடையாது. இதுக்கு மேலேயும் நம்ம ஆசைப்பட முடியும். எளிமையாக வாழ்ந்து தான் மனிதர்கள் ஆசைப்படுறாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம எளிமையாக வாழ முடியாது. குடிசையில் வாழ்கிறது, விவசாயம் பார்க்குறது, ஆளுக்கு ஒரு விவசாயம், ஆளுக்கு ஒரு விவசாய நிலம், ரெண்டு ஏக்கர் நிலம், எட்டு வயசுக்கு மேலே ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துடணும். பிறர் தொந்தரவு இல்லாமல் விவசாயம் பார்க்கணும். உன் நிலத்தில் நீ என்ன உற்பத்தி பண்ணுறியோ அது உனக்கு பகிர்ந்து உண்டுக்கோ. அது மாதிரி அந்த மாதிரி எல்லாத்துக்கும் சமமான இது. அவருக்கும் ரெண்டு ஏக்கர், எல்லாருமே உழைச்சாதான் சாப்பாடு. யாரும் உட்காந்து சாப்பிட்றது, வட்டிக்கு வாங்கி சாப்பிட்றது, வீடு கட்டி வாடகைக்கு விட்டு சாப்பிட்றது, இந்த பாரபட்சம் அங்கே கிடையவே கிடையாது. எல்லாரும் உழைச்சாதான் சாப்பாடு. எல்லாருக்கும் ரெண்டு ஏக்கர் இருந்த நிலம்தான் உண்டு. எல்லோரும் குடிசையில் தான் வாழணும், எல்லோரும் நடந்து தான் போகணும். மோட்டார் வாகனங்கள் கிடையாது, மின்சாரம் கிடையாது. அப்போ எல்லோரும் சமநீதி வந்துருச்சா? யாரும் யாருக்கு பணங்கிற நடைமுறையே கிடையாது, கூலிக்கு வேலை செய்கிற நடைமுறையே கிடையாது. யாரையும் நீ வேலை வாங்கவும் முடியாது, நீனும் யாருக்கிடையும் யாருக்கிடையும் இருந்து ஒன்றை யாரும் வேலை வாங்கவும் மாட்டாங்க. அடிமைத்தனம் இல்லாத சமத்துவம், பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரே மாதிரியான நீதி, யாரும் அங்கே ஏற்றத்தாழ்வு கிடையாது. இப்படிப்பட்ட உலகம் இருக்குல்ல, இது ஏற்ற இது ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்குது. நீ நியாய அடிப்படையிலும் நீதி நியாய அடிப்படையிலும் இது ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கிறது. சமத்துவம், எல்லாருக்கும் ஒரே நீதி. அந்த மாதிரி எல்லாரும் அந்த அந்த மாதிரியான உலகத்துக்கு தான் மனிதர்கள் இனிமேல் போக போகிறாங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம். அந்த செய்தியை சொல்லுகிற அந்த முதல் ஆள் தூதுவன், எதிர்காலத்திலிருந்து வ வந்த தூதுவன் தான் நான். எதிர்காலத்தை பற்றி உங்களுக்கு நிகழ்காலத்தில் சொல்லுகிற ஒரு தூதுவன். நீங்கள் இன்னும் கடந்த காலத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் இன்னும் எந்த காலத்தில் இருக்கிறீர்கள் என்பதுதான் எனது கேள்வி. நான் நிக எதிர்காலத்தில் இருக்கிறேன். நிகழ்காலத்திலிருந்து எதிர்காலத்திற்கு சென்று எதிர்காலத்தில் உள்ள ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லுகிற எந்த காலத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதே உங்களுக்கே தெரியவில்லை. உங்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல் கொண்டு வந்திருக்கிறேன். எதிர்காலத்திலிருந்து எதிர்காலம் என்னவாக மாறப்போகிறது என்பது பற்றி ஒரு செய்தியை நான் உங்களுக்கு கொண்டு தந்திருக்கிறேன். நீங்கள் இதை நம்புகிறீர்களா என்று பார்ப்போம்.